தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக குழிப்பட்டி மலைவாழ் மக்கள் அறிவிப்பு. அடிப்படை வசதிகள் இல்லாததால் ஆத்திரம். tiruppur மாவட்டம் உடுமலை அருகே ஆனைமலை புலிகள் காப்பகம் உடுமலை வனச்சரக பகுதியில் குழிப்பட்டி, குருமலை, மாவடைப்பு என 15 மலைவாழ் குடியிருப்புகள் உள்ளன. 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வரும் நிலையில் சாலை, குடிநீர், வீடு என அடிப்படை வசதி இல்லாமல் பல்லாண்டு காலமாக அவதிப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக மருத்துவம் உள்ளிட்ட அவசர தேவைக்கு கூட பாதிக்கப்படும் மக்களை தொட்டில் கட்டி தூக்கி வரும் அவலமும், உரிய நேரத்தில் மருத்துவ சிகிச்சை கிடைக்காமல் பல உயிரிழப்பு சம்பவங்களும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் இன்று குழிப்பட்டி மலைவாழ் மக்கள் குடியிருப்பைச் சேர்ந்த நாகம்மாள் என்ற 22 வயது பெண் பிரசவ வலியில் துடித்த நிலையில் மலைவாழ் மக்கள் குடியிருப்பைச் சேர்ந்த இளைஞர்கள் 7 கிலோமீட்டர் தூரம் கரடு முரடான மலைப்பாதையில் தொட்டில் கட்டி தூக்கி வந்து எரிசனம்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இந்த நிலையில் பல்லாண்டுகளாக சாலை வசதி மலைவாழ் மக்கள் வேண்டும் என மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தியும் தற்போது வரை சாலை வசதி அமைக்கப்படாத நிலையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மலைவாழ் மக்கள் புறக்கணிக்கப் போவதாகவும் மலைவாழ் மக்கள் குடியிருப்புகளுக்கு யாரும் ஓட்டு கேட்க வர வேண்டாம் என ஆவேசமாக தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த ஓட்டு வரதுக்குள்ளேயும் ஆயிரம் வந்து ரோட்டு போட்டு கொடுக்கணுமா?
அவங்களுக்கு தான் ஓட்டு.
மாலை மரியாதை எல்லாமே அவங்களுக்கு தான்.
எந்த கட்சிக்காரரும் ஓட்டு கேட்க வராதுலையா, வரவே வராதே. இங்க குருமலையோ குழிப்பட்டியோ காடுபட்டியோ மாவடாப்போ வராதே, இங்க வரவே கூடாது எவனுமே. இனிமேலும் நல்ல நன்மை செய்யணுமா இருந்தா வாங்க, இல்லைன்னா வரவே.